இப்போ வரக்கூடிய ஏப்ரல் ஒன்னாம் தேதி விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷன் இருக்கு. இந்த ஏப்ரல் ஒன்னாம் தேதி என்ன ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா ஃபினான்ஷியல் இயர் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நம்மளோட ஹோல் லைஃப்பில் ஃபினான்ஷியலி நல்ல வளர்ச்சியும் நல்ல செல்வ வளம் வீட்டில் நல்லா இருக்கிறதுக்கு, பிஸ்னஸ் உங்களோட வேலையில் நல்ல நெக்ஸ்ட் லெவலில் போகிறதுக்கு, நல்ல பணம் சேவிங்க்கு, இது எல்லாமே அந்த ஒன்றாம் தேதி விடிய காலையில் நாலரை மணிக்கு நம்மளோட ஹீலிங் செஷனில் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் உங்களோட லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறது பெரிய மாற்றங்களை உண்டு பண்ணும். அது வந்து நீங்கள் பண்ண போகிறது. அதுக்கு மேலே இந்த ஹீலிங் செஷனில் நீங்கள் என்ன ரிசீவ் பண்ண போகிறீங்க அப்படின்னா, இது ஃபினான்ஷியல் இயருன்றனால மணி ரெய்கி ஹீலிங் ரிசீவ் பண்ணுவீங்க. அதே மாதிரி மணி ரெய்கி ஹீலிங் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மளோட ஒவ்வொரு சக்ராஸில் இருக்க மணி பிளாக்கேஜஸ், மணி சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஹீல் பண்ண ஆரம்பிக்கும். அதே மாதிரி லாமா ஃபேரா ஹீலிங், இது வந்து வேற லெவல் ஹீலிங். இது வந்து என்ன விதமான நெகட்டிவ் எனர்ஜிஸாக இருந்தாலும் சரி, என்ன விதமான பிளாக் மேஜிக்காக இருந்தாலும் சரி, என்ன விதமான விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளோட லைஃப்ல ஒரு பெரிய க்ரோத்தில் வந்து நம்மளை கொண்டுட்டு வந்து நிற்கும். ஸோ இந்த ஹீலிங் செஷன், பிரம்ம முகூர்த்த ஹீலிங் செஷனில் உங்களோட லைஃப்ல சேஞ்சஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணுங்க. லைவ் செஷனாக இருக்கும். விடிய காலையில் நாலரை டு அஞ்சரை மணிக்கு இருக்கும். நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் இந்த டைமுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கே வந்து அதுக்கு மேலே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். Thank you.